அதை நடைமுறைப்படுத்துகிறது இவர் வந்து நடைமுறைப்படுத்துகிறார் என்பதை பொறுத்திருந்தார் தான் பார்த்தோம் ராமநாத தொகுதி தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும் உங்களுக்கு நேற்று ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்துருது ராமநாதன் ராஜா சேதி மன்னருடைய ஆட்சிக்கு உட்பட்டது அங்கு வாழ்கின்ற மக்கள் நீதியின்படி தர்மத்தின்படி நீதி வழங்குவார் என்ற நம்பிக்கை கடந்த காலங்களில் வரலாறு ஆகவே இன்றைக்கு தொண்டரன் உரிமையை மீட்கின்ற தர்மபுரித்திலே ஈடுபட்டு நான் நீதி கேட்டுதான் அந்த நீதிக்கு உரிய தீர்ப்பை வழங்குகின்ற மக்கள் கிராம மக்கள் என்ற எண்ணித்தான் அந்த தொழில்நாள் அதே போது அதிமுக வெளியிட்டக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கை எல்லாம் பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க கடந்த முறை கூட்டணி வச்சிருக்காங்க இப்ப இது நிலைப்பாட்டம் எப்படி பாக்குறீங்களா உங்ககிட்ட இருந்து கேட்குறாங்க விசுவம் கிட்ட விஷயம் உங்களுடைய விஸ்வருவம் என்பது யாருக்கு எதிராக இடப்பாடிக்கு எதிராகவும்